நண்பர்களே, உலமாக்களே, பாடும்போது குதூகலம் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு பாடினீங்க. உண்மையிலேயே மனதை குதூகலப்படுத்தக்கூடியது என்ன இருக்குன்னு சொன்னால், நமக்கு ரெண்டு பெருநாள் இருக்குது. ஒன்று ரம்ஜான், இன்னொன்று பக்ரீத். இந்த பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்லி அதை விளையாட்டாக்கிட்டோம். ஏன்னா பக்ரீத்துங்கிறது வந்து கொண்டாடுற விஷயம் இல்லை. ஒரு நபி தன் மகனை அல்லாவுக்காக பலி கொடுத்த தியாக திருநாள். இன்னொன்று ரமலானுடைய நாள். அந்த நாளில் என்ன செய்வோம்னா, காலையில் ஃபஜ்ர் தொழுதுட்டு ஒரு துவா, பிறகு ஒரு தொழுகை, பிறகு நேராக பிரியாணி ஒரு அட்டம்ட்டு மதியானம் படுத்துருவோம். இந்த கொண்டாட்டங்கிறது அவ்வளோ முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இந்த ஒரு மாதம் இருக்கே, இது மாதம் முழுவதும் மனதை உற்சாகப்படுத்தி உள்ளங்களை உயிரூட்டி கவலைகளை மறக்கச் செய்து அல்லாஹ்வோடும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் கல்வால் இணைத்து வைக்கக்கூடிய மாதம் இது ஒரு மாதம். அதனால் உண்மையிலே இது குதூகலமான நாட்கள். ஏன்னா இது ஒரு நாள் கொண்டாடுறதில்லை, ஒரு மாதம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. என்ன மாதிரியான கொண்டாட்டம்? ஒரே நாளில் ரெண்டு நிகழ்ச்சி நடந்திருக்கு. ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பு, இன்னொன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்தை விட்டு மறைந்தது. ஆனால் நாம் எதை எடுக்கிறோம்? அவர்கள் வருகை தந்ததை. ஏன்னா வந்தவங்க போகவே முடியாது. கியாமத் வரை மனிதர்களுக்கு அவர்கள் நபியாக ரசூலாக இருந்து கொண்டே இருப்பார்கள். பிறகு கியாமத்திலும் அவருடைய பணி தொடரும். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மட்டும் தமிழில் ஒரு சிறப்பான வார்த்தையை கொண்டு மரியாதை செய்கிறோம். எப்படின்னா நாயகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாயகம் அப்படின்னு சொன்னால் அது இன்னொரு தமிழ் வார்த்தைன்னா நாயகன் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஏதாவது ஒரு விஷயத்தை நடத்தணும்னா ஒரு நாயகன் தேவை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர இந்த நாயகம்ங்கிற வார்த்தை வேற யாருக்கு உபயோகப்படுத்துகிற மாதிரி தெரியல. அவர்களுடைய பறக்கத்தில் தரீக்காவில் மகான்களுக்கு உபயோகப்படுத்துறோம். ஆனால் அதுவும் அவங்களுக்காக தான். அந்த நாயகம் என்பது என்னன்னா, அந்த நாயகம் என்பது தான் மையம், அதை சுற்றித்தான் அனைத்தும். அந்த ரஹமத்துல் ஆலமீன் அல்லாஹ் சொல்றாங்களே, எல்லா உலகங்களுக்கும் அவர்கள் ரஹமத்தாக வருவாங்கன்னு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நாயகம், அவர்களை சுற்றித்தான் அனைத்தும். இதை எப்படி சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அர்ஷில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் மட்டும்தான் இருக்கு. ஆனால் சுமார் ஒன்னேகால் லட்சம் நபிமார்கள். அதில் சில நபிமார்கள் அல்லாட்ட எப்பவும் பேசுவாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் தன்னுடைய நண்பர்னே சொன்னான். என்னுடைய நண்பர். ஒரு படைப்பை படைச்சிட்டு அந்த நண்பர் அந்த படைப்பே தன்னுடைய நண்பராக அல்லாஹ் ஆக்கி கௌரவப்படுத்தினான்.
ஆனால் யாருடைய பெயர் அர்ஷில் இருக்கு? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, முதல் முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்த பிறகு நடந்த முதல் இபாதத் என்னன்னு சொன்னா ஜியாரத். எப்படின்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு உயிர் கொடுக்கப்பட்ட பிறகு அவங்க தும்மிட்டு அல்ஹம்துலில்லான்னு சொல்லிட்டு நிமிர்ந்து பார்த்தா அங்க அர்ஷில லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு தெரிஞ்சுச்சு. லா இலாஹ இல்லல்லாஹ்னா தெரியும், தன்னை படைத்தவன் அல்லாஹ், அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு இறைவன் இல்லை. முஹம்மது ரசூலுல்லான்னு உன்னுடைய பெயரோடு சேர்த்து வச்சிருக்கிய அல்லாஹ், அது யார், அது என்ன? அப்ப நபி அல்லாஹ் தஆலா சொல்றான், அந்த முகம்மதை படைக்கவில்லை என்றால் ஆதமே உன்னையே நான் படைத்திருக்க மாட்டேன். அப்படியா, என்னை விட சிறந்த ஒரு படைப்பாக உன்னோடு ஆக்கி வைத்திருக்கிறாயே, அவர்களை நான் பார்க்க முடியுமா? உன் சந்ததியில் தான் அவர்கள் தோன்றப் போகிறார்கள். அவர்களை பார்க்க வேண்டும் என்றால் உங்களுடைய இரு நகங்களை கொண்டு பார்த்துக் கொள்வீராக சொன்னார். அப்ப அவங்க தங்களுடைய நகங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்தாங்க. அப்ப சொன்னாங்க, குர்ரத்த ஐனி பிக யா ரசூலல்லாஹ், என்னுடைய கண்களுக்கு குளிர்ச்சி தரும் அல்லாஹ்வுடைய தூதரேன்னு சொல்லி அவங்க கண்ணுல தடவி முத்தம் கொடுத்துக்கிட்டாங்க. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள்லாம் வாங்க சொல்லப்படும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் வரும்போதெல்லாம் அப்படிப்பட்ட ரெண்டு விரல்களை நம்ம என்ன செய்யறோம், முத்தம் கொடுத்து கண்ணில் ஒற்றிக்கொள்கிறோம். நம்ம பார்க்க முடியல, அவங்க பார்த்தாங்க. அந்த சுன்னத்து பின்பற்றப்படுகிறது. முதல்ல நடந்தது ஜியாரத்து தான். சரி, அல்லாஹ் தாலா இப்படி ஒரு படைப்பை படைச்சான், நம்ம யாரை இப்ப கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம், யார் மேல நம்ம நேசம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த நபிக்காகத்தான் ஏனைய நபிமார்களை படைச்ச அல்லாஹ். இப்ப இத்தனை நபிமார்களுக்கும் யார் நாயகம்னா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அதனால ஒவ்வொரு நபி உலகத்துல தோன்றினப்ப அல்லாஹ் சொன்னான், உங்களுக்கு பிறகு ஒரு நபி வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த சிறப்புகளை எல்லாம் அவங்களுக்கு சொன்னப்ப அத்தனை நபிமார்களுமே அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் அவங்கள நாங்க சந்திக்க வேணுமே. அவங்கள சிலர் கேட்டாங்க, நாங்க உம்மத்தாகவாவது பிறக்கணுமே, உம்மத்தியாவது பிறக்கணுமே. இப்படி எல்லாருக்கும் அல்லாஹ் தாலா ஆசையை ஊட்டி வைத்திருந்தான். எல்லா படைப்புகளும் அவங்கள மட்டும்தான் நேசிச்சிச்சு. மற்ற எல்லா படைப்புகளும் ஆஹ், எல்லாத்தையுமே ஒரே ஒருத்தர் நோக்கி நேசம் வந்துச்சுன்னா அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். ஏன்னா அல்லாஹ்வும் நேசிச்சு தான் சொல்றான். வேற யாருமே வேற யார் மேலே அல்லாஹ்வுடைய நேசம் வந்ததாக சொல்லலை. ஹபீபுல்லான்னு யாருக்கு சொல்றோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வே நேசித்த ஒரு படைப்பு, வேற எந்த படைப்பும் அப்படிப்பட்ட நேசம் வைக்கல. சரி, அந்த படைப்புக்கு எப்படிப்பட்ட கௌரவத்தை கொடுக்குறான்னு சொன்னா, சட்டத்திட்டங்கள், சரியத்துன்னு சொல்ற சட்டத்திட்டங்கள், நன்மை தீமை செயல்கள், இதெல்லாம் நீதி, இதுவெல்லாம் ஒரு வடிவத்துக்கு அல்லாஹ் கொண்டு வந்து தீன் இஸ்லாம்னு ஆக்கி வச்சு சொர்க்கம் நரகம் என்ற தீர்மானத்துக்கு வந்த பிறகும் அல்லாஹ் தாலா தன் முடிவையே விட்டு கொடுக்கிறான் ஒரே ஒருவருக்காக. அது யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்போ விட்டு கொடுக்கிறான்? ஆகிரத்துல நரகவாசி தீர்ப்பு செய்யப்பட்ட ஒருத்தரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினால், அவர்கள் நாடினால் சஃபாத் செய்து சொர்க்கவாசியாக ஆக்கிக் கொள்ளலாம். தன் தன் முடிவை விட்டு கொடுக்கிறான் அல்லாஹ். எப்படி கௌரவப்படுத்தி பார்க்கிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை. இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எல்லா நபிமார்களும் பார்க்க ஆசைப்பட்டதனால்தான் அல்லாஹ்வுடைய சந்திப்பு நடக்கக்கூடிய அந்த மெஹராஜுக்கு முன்பாக நம்ம மெஹராஜுடைய சம்பவத்தில் பார்க்குறோம். பைத்துல் முகத்தஸில் எல்லா நபிமார்களையும் ரூஹாக ரூஹானியத்தான நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமத் செய்ய எல்லா நபிமார்களும் பின்னால் நின்று தொழுதார்கள். இது மெஹராஜுடைய சம்பவத்தில் நம்ம வருடா வருடம் கேள்விப்படுறோம். அப்போ எவ்வளோ பெரிய விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்பதற்காக அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட ஒரு இபாதத்தை ஏற்படுத்தி அல்லாஹ்வை சந்திப்பதற்கு முன்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனைத்து நபிமார்களும் சந்தித்து ஜியாரத் செய்து கொண்டார்கள். ஆசைப்படாதவங்க யார்? ஒட்டகம் ஆசைப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து உட்கார்ந்துருந்தாங்கன்னு சொன்னால் அந்த வழியாக போகிற ஒட்டகம் என்ன செய்யும்? வந்து சஜிதா செய்யும். அதை பார்த்த சஹாபாக்கெல்லாம் கேட்டாங்க, யார சொல்லலாம் நாங்களும் உங்களுக்கு சஜிதா செஞ்சு மரியாதை செய்யவா அப்படின்னு கேட்டாங்க. ஒரு மாடு போச்சுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போச்சுன்னா இந்த மாடு நின்று சஜிதா செய்யும். சரி, மாடு ஆடு தான் சஜிதா செய்தா அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க சிரியாவுக்கு கத்தீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய வியாபார பொருட்களை எடுத்துகிட்டு போனாங்க இல்லையா? அப்போ ஒரு இடத்துல உட்காந்துருக்குறாங்க. அப்போ அவங்க நபி நுபுவத்து வெளிப்படலை. அப்போ ஒரு மரம் அவங்களுக்கு அருகே வந்து சஜிதா செய்து எழுந்தது. அதை பார்த்து தான் அந்த யூத பாதிரி இந்த அப்துல் முத்தலிபுக்கு அதை சொல்கிறாங்க, இவங்களை பத்திரமா பாதுகாத்துக்கோங்க. மரம் சஜிதா செய்து மரியாதை செய்யும். ஒரு படைப்பை அனைத்து நபிமார்களும் அனைத்து உயிருள்ளவைகளும் அனைத்து உயிரற்றவைகளும், இந்த உயிரற்றவைகள்னா எதெல்லாம் சொல்லலாம்? கல் மண் இதெல்லாம் சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா முனவராவில் அவங்க உட்கார்ந்து குத்துபா பிரசங்கம் செய்த அந்த மேடை எடுக்கப்படும் போது அந்த கல் அழுதது நமக்கு சம்பவம் இருக்குது. பிறகு அந்த பேரித்தம் பர மரத்தினுடைய பட்டைகளை வச்சுருந்தாங்களே காஞ்சு போனது, அவை அழுதது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மேனியின் மேலின் மீது படாதே. அப்போ உயிர் உள்ளது உயிரற்றது அனைத்தையும் நேசித்து செய்த ஒரு படைப்பு இருக்குன்னா அது யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட பேரை வச்சான் அப்படின்னு சொல்லி சொன்னால், பின்னால் மாட்டு மூலக்காரவங்கெல்லாம் வருவாங்கல்ல, காரணம் என்ன? முஹம்மதுக்கு என்பது அர்த்தம் என்ன? புகழப்பட்டவர். யாரால்? அல்லாஹ்வினால் புகழ. இனி போய் யாரும் புகழ வேண்டியதில்லை. முகம்மதுங்கிற பெயர் அதற்கு முன்பாக யாருக்கும் வைக்கப்படவில்லை. அந்த பெயர் எப்படி அப்துல் முத்தலிஃபுக்கு தோன்றுச்சு? நுபுவத்துக்கு முன்ன ஒரு பெயரா, நுபுவத்துக்கு பின்ன ஒரு பெயரா? அல்ல, அவர்கள் பிறக்கும் போதே முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்டவங்களுக்காக நம்ம இந்த மாதம் முழுவதும் மௌலுது மூலமாக, இது ஏன் இந்த மௌலுதுன்னு சொன்னால் இதுதான் நம்மளால் செய்ய முடிஞ்சது. கடைசி நிலையில் இருக்கிறோம். வேற என்ன நம்முடைய பாசத்தை வெளிப்படுத்துறதுக்கு வேற என்ன செய்யறது? நம்முடைய வீடுகளை அலங்கரிக்கிறோம். யாருக்காக? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக. நம்ம நம்முடைய ஆடைகளை அலங்கரித்து மஜ்லிஸில் கலந்துக்கிறோம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக. அதனுடைய பலன் என்ன? அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நம்முடைய உள்ளங்கள் ஈமானால் ஈமானை கொண்டு அலங்கரிக்கப்படுகிறது. நம்முடைய ஈமான் திரும்பவும் உறுதியாக்கப்படுகிறது. நம்முடைய ஈமான் உற்சாகப்படுத்தப்படுகிறது. எல்லாரும் கவலையிலே கவலை இல்லாத மனுஷனே இல்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற பெயர்தான் இந்த கவலை அனைத்தையும் போக்குகிறது. சலவாத்தை விட சிறந்த மனதுக்கு கவலை தரக்கூடிய மருந்து வேறு எதுவும் இல்லை. அதனால நம்ம வீடுகள்லையும் நம்ம பிள்ளைகளுக்கு பழக்கி கொடுப்பதற்காக நம்ம வீடுகள் அனைத்திலையும் அது சிறு கூட்டமோ பெருங்கூட்டமோ நம்ம எல்லாருமே மௌலுதுங்கிறத ஓதி நம்முடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு இதுதான் செல்வம். எது இப்படி ஞாபகப்படுத்துதலை நாம் செய்துட்டு போனாதால் அவர்களும் ஞாபகப்படுத்துவார்கள். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் இந்த மஜ்லிஸுடைய பரக்கத்தை கொண்டு வந்தவர்களுக்கும் வர இயலாதவர்களுக்கும் அல்லாஹ் தாலாவுடைய புறத்திலிருந்து என சலாமத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.